தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். திருமணத்தில் பார்த்தீங்கன்னா கூரை புடவை கட்டுவாங்க. அவங்க அவங்க வழக்கப்படி பண்ணுறதுன்றதை விடுங்க, பொதுவாக அனைத்து இந்து மதங்கள்லுமே வந்து பார்த்தீங்கன்னா கூரைப்புடவைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம்மா. கூரைப்புடவை ஏன் உடுத்தோணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோணுங்க. கூரை என்றால் பாதுகாப்பு, வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாக அமைய மணமக்களுக்கு கூரை சேலை உடுத்துக்கிறோம். அதாவது கூரை ஒன்று சொல்கிறோம் இல்லையா, வீட்டுக்கு மேலே போடுறது கூரை, கூரை போட்டு போட்டியா வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா. ஸோ அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயமும். ஸோ அந்த கூரை புடவை வந்து இன்னிலிருந்து கணவனாகப்பட்டவர் உன்னை காப்பாற்றுவார். கூரை போல உனக்கு இந்த கணவனாகப்பட்டவர் அமைச்சு உனக்குடைய சுக துக்கங்களை பங்கு பெற்று உன்னை வந்து வீட்டுக்கு எப்படி கூரை காப்பாற்றுமோ அந்த மாதிரி இந்த கூரை புடவையின் மூலியமாக உன் வீட்டுக்காரர் உன்னை காப்பாற்றுவார் என்பதை உணர்த்தும் வகையில் பெண்ணுக்கு கூரை சேலை வந்து அணிவிக்கப்படுதுங்க. இது அந்த கூ கூரை சேலையினுடைய சிறப்புகளாகும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.